சூப்பரான ஒரு புது ப்ராஜெக்ட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்லைன் மாதிரி சொல்லணும்னா மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் தாங்க, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. சுற்றி குடியிருப்புகள் வேணும்னா அதுவுமே ஃபுல்லாக இருக்குது. அண்ட் சுற்றி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கோ அது எல்லாமே இருக்குங்க. ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயுமே இபி லைனாக இருக்கட்டும், and street light, star road, compound, A to Z எல்லாமே இருக்குது. ஒரு டெவலப்பான ஒரு இடத்துல வாங்க போகிறீங்க, சரிங்களா?
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா D T C P with RERA approved property தான் சார். நீங்கள் பேங்க் லோன் போனீங்கன்னா கூட லோனும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இவ்வளோ நியர்பைல நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் ஆக்சுவலாக நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, ஆனால் எதுவுமே வந்து இவ்வளோ நியர்பை உங்களுக்கு கிடையாது சார்.
ஓகே ஓகே நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே உங்களால் பார்க்க முடியும்.
நம்ம Rahim TV சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை பெஸ்ட்டாக பண்ணி தருவோம் சார். நாங்கள்
இந்த இடத்தோட லொக்கேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போக மாட்டீங்க, வாங்கிடுவீங்க.
ஏன்னா மொத்தமே ஒரு நாற்பத்தஞ்சு பிளாட்டு சார்.
ஓகே
நாற்பத்தஞ்சு பிளாட்டில் வந்து இப்போ நியூ சைட்டு இன்றைக்கி தான் இது லான்ச்சிங்கு. அதனால நமக்கு எல்லா ஃபேஸிங்லேயும் பிளாட் இருக்குது சார்.
ஓகே
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்னர் பிளாட்லேருந்து மற்ற எல்லா ஃபேஸிங் பிளாட்டும் சேம் ப்ரைஸ் தான் sir.
Okay
Extra additional price எதுக்குமே நம்ம கோட் பண்ணுறது கிடையாது. இப்படிப்பட்ட லொக்கேஷனில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்கணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருந்தாலே போதும்.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம சென்னை சிங்க பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு புது ப்ராஜெக்ட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட லொக்கேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போக மாட்டீங்க, வாங்கிடுவீங்க. இதே மாதிரி ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் இந்த லைனில் பார்க்கவே முடியாதுங்க. இவங்க புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி தான் லான்ச்சிங்கு. வாங்க இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rahim T V YouTube channel first time வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் மேம் வந்துட்டாங்க. மேம் தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நம்ம காண்டி சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi ma'am.
Hi sir.
Ma'am சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
சார் என் பேர் நிரோஷா. நம்ம கம்பெனி பேர் வந்து value reality sir.
Value reality. Okay ma'am சொல்லுங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்டுடைய நேம் என்ன?
சார் நம்ம கம்பெனியோட நியூ சைட் சார் இது.
ஓகே, SP சிட்டிங்க இந்த ப்ராஜெக்டுடைய நேம்.
சைட்டோட நேம் வந்து S P city.
இது வந்து ஒரு புது ப்ராஜெக்ட், இது இன்னைக்கு தான் லான்ச் பண்ணுறாங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும், வீடியோ முடிகிற வரைக்குமே இருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணி தருவாங்க. ஓகே மேம் சொல்லுங்கள், இப்போ இந்த எஸ்பி சிட்டி வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார் சைட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிங்க பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது சார்.
ஓகே
சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். உடனே நம்ம நாளைக்கே கூட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே,
லொக்கேஷன் நல்லாயிருக்கும் சார். சிங்க பெருமாள் கோவில் டு ஒரகடம் போகிற பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே சைட் லொக்கேட் ஆகிட்டு இருக்குது சார்.
அப்படியே லெஃப்ட்டில் தாங்க, அந்த பைபாஸ்லேருந்து லெஃப்ட்டில் நீங்கள் உள்ளே கட் பண்ணிங்கன்னா ஒரு ரயில்வே கேட்டு வரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டினாப்லேயே ப்ராஜெக்ட் ஸ்டார்ட்டு. ரயில்வே ஸ்டேஷன் வந்து இங்கேருந்து நீங்கள் பார்க்க முடியும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் வந்துடலாம், சரிங்களா?
சார் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இவ்வளோ நியர்பைல நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் ஆக்சுவலாக நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, ஆனால் எதுவுமே வந்து இவ்வளோ நியர்பை உங்களுக்கு கிடையாது சார்.
ஓகே ஓகே நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே உங்களால் பார்க்க முடியும். அங்கே சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா பல குடியிருப்பு இல்லைங்க. அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இங்கேருந்து உங்களால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு க்ளோஸான ஏரியாவில் ப்ரைம் லொக்கேஷனில் இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம தெளிவாக இந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே மேம், சொல்லுங்கள், இந்த எஸ்பி சிட்டியை பற்றி சொல்லுங்கள், எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க?
சார் எஸ்பி சிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு நாற்பத்தஞ்சு பிளாட்டு சார்.
ஓகே
நாற்பத்தஞ்சு பிளாட்டில் வந்து இப்போ நியூ சைட்டு இன்றைக்கி தான் இது லான்ச்சிங்கு.
ஓகே
அதனால நமக்கு எல்லா ஃபேஸிங்லேயும் பிளாட் இருக்குது சார். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்னர் பிளாட்லேருந்து மற்ற எல்லா ஃபேஸிங் பிளாட்டும் சேம் ப்ரைஸ் தான் sir.
Okay
extra additional price எதுக்குமே நம்ம கோட் பண்ணுறது கிடையாது
நார்மலாக வந்துட்டு இப்போ கார்னர் பிளாட்டுக்கு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, மற்ற பிளாட்டுக்கு வந்து ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எந்த பிளாட்டு வேணால் சூஸ் பண்ணிக்கிறோம், எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணிக்கோங்க. ஓகே மேம், சொல்லுங்கள், இப்போ ஸ்டார்டிங் சைஸ் சொல்லுங்கள், பிளாட் சைஸை பற்றி சொல்லுங்கள்.
சார். பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து two thousand four hundred square feet வரைக்கும் பிளாட்ஸ் இருக்குது சார் நம்மக்கிட்ட.
Okay okay super. Okay ma'am, இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது, எல்லாமே ஓகே.
ஓகே சார்.
இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் சுற்றி நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம் சார். சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம், black top road, street light, E B line எல்லாமே உள்ளே எடுத்து கொடுத்துருக்கோம் சார்.
okay,
உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி குடியேற மாதிரி நல்லாயிருக்கும் சார் லொக்கேஷன் இது.
வீடு கட்டினா உடனே குடியேறிக்கலாம், அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆமாம் சார்.
ஓகே மேம், இப்போ சொல்லுங்கள், ப்ராஜெக்ட்டுக்குள்ளே பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
ஆமாம் சார்.
அத்தியாவசிய தேவைகள் இந்த ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது என்னென்னலாம் இதை பற்றி சுற்றி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் சார். சார் நம்ம சைட் சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள், எஸ்ஆர்எம் ஸ்கூலு, அதுக்கப்புறம் வித்யா மந்திர், இந்த மாதிரி நிறைய ஃபேமஸான ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது சார். காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜ், ஹாஸ்பிட்டல்னா எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் எல்லாமே நமக்கு நியர்பை தான் இருக்குது சார்.
ஓகே, இந்த ஏரியாவை சுற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபெமிலியரான எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜுமே இந்த சுற்றியே வந்து இருக்குது, சரிங்களா? இங்கே இனிமேல் இது இது வரப்போகுதுன்னு கூட கிடையாதுங்க, எல்லாமே ஆல்ரெடி டெவலப் ஆகியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு லான்ச்சிங் ப்ரைஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்றது தெளிவாக பார்ப்போம். ஓகே மேம், சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு கவர்மெண்ட் சர்டிஃபைட் ப்ராஜெக்ட் தானா?
நம்ம ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கவர்மெண்ட் சர்டிஃபைட் ப்ராப்பர்ட்டி தான் எடுத்து பண்ணுறது.
ஓகே
எல்லாமே வந்து நம்ம சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவ் ப்ராப்பர்ட்டிஸ் தான் சார் பண்ணுறது.
ஓகே,
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா D T C P with RERA approve property தான் சார். நீங்கள் பேங்க் லோன் போனீங்கன்னா கூட லோனும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
டாக்குமெண்ட்டில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுப்பீங்களா?
இல் ஆமாம் சார், கண்டிப்பாக டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் சார்.
ஓகே
கஸ்டமர் வந்து பிளாட் பார்த்துட்டு ஓகேன்னுட்டு புக்கிங் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு டாக்குமெண்ட் செட்டு கொடு கொடுத்துருவோம் சார். அவங்க லீகல் செக் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே ஓகே பாருங்கள், நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறீங்க, இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் விசாரிப்பீங்க. டாக்குமெண்ட் வந்து கேட்டிங்கன்னா கையிலே கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே மேம், சொல்லுங்கள், இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க கஸ்டமர் வாங்கணும்னா இந்த இந்த காரணங்களுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம்னு சொல்லுவீங்க இல்லையா கஸ்டமருக்கு, அது என்னன்றதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். சார் இப்போ நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட நியர்பை டிரான்ஸ்போர்ட் பார்ப்போம், பக்கத்தில் வீடுங்க இருக்கான்னு பார்ப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாப் எல்லாமே உங்களுக்கு நியர்பைலே இருக்குது சார்.
ஆ
அதே மாதிரி சுற்றி வீடுங்கன்னு பார்த்தாலும் ரெசிடென்ஷியல் ஏரியா ஏரியா தான். உடனே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் லே அவுட்டு. சரௌண்டிங் வந்து மார்க்கெட்லேருந்து உங்களுக்கு பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாமே வந்து ஃபெசிலிட்டிஸ் நியர்பை இருக்கிறதுனால அது ஒரு நல்ல லொக்கேஷன் சார் இது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இல்லை வீடு கட்டுறதுக்கும். இப்படிப்பட்ட லொக்கேஷனில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்கணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருந்தாலே போதும். அது இல்லாமல் உங்களுக்கு லோன் வேணும்னா லோன் கூட நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஏரியாவில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப் இவ்வளோ நியர்பையில் வேறு எந்த லேஅவுட்டுமே கிடையாது.
ஓகே, ஓகே
இவ்வளோ நியர்பையில் நம்ம தான் இந்த ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே பாருங்கள், இப்போ இங்கேருந்து நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னாலே ரயில்வே ஸ்டேஷன் தெரியும், பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஏரியாவில் இதே மாதிரியான பொசிஷனில் வேறு ப்ராஜெக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எஸ்பி சிட்டியை பற்றி சொல்லணும்னா, இப்போ நீங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் இப்போ நான் வாங்கி போடுறேன், ஃபியூச்சரில் சேல் பண்ண போகிறேன், அது ப்ராஃபிட் கொடுக்கணுன்ற பிளானோடு வந்தீங்கனாலும் தாராளமாக இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு வீடு உள்ளே வந்துட்டாலே ரேட்டு வந்து சல்லுன்னு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இன்றைக்கி நான் வீடு கட்டின உடனே குடியேறணும், அது ஒரு நல்ல பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கும் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராஜெக்ட் ஒட்டி இருக்குது. அதை தவிர்த்து நீங்கள் வர வழியிலையும் சரி, இல்லை இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் சுற்றி பார்த்தாலுமே சரி, ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்புகளுங்க. இங்கே இல்லாத வசதிகளே கிடையாது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எல்லாமே ஃபேமஸானது நிறையாவே சுற்றி இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்கணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களை மேம் வந்து கைட் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சைட்டை கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். சைட்டை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணி தருவாங்க. நம்ம Rahim TV சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை பெஸ்ட்டாக பண்ணி தருவோம் சார் நாங்கள்.
Okay ma'am, thank you. Guys, அவ்வளோதாங்க. இந்த ப்ராஜெக்ட்டை வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ சொல்லியாச்சுங்க. திரும்ப ஒன்லைன் மாதிரி சொல்லணும்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் தாங்க, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. சுற்றி குடியிருப்புகள் வேணும்னா அதுவுமே ஃபுல்லாக இருக்குது. அண்ட் சுற்றி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கோ அது எல்லாமே இருக்குங்க. ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயுமே இபி லைனாக இருக்கட்டும், and street light, star road, compound, A to Z எல்லாமே இருக்குது. ஒரு டெவலப்பான ஒரு இடத்துல வாங்க போகிறீங்க, சரிங்களா? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.